தமிழ்நாடு அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்களுக்கு அரசு தொழில் பயிற்சி மையத்தில் 7 நாள் பயிற்சியின் நிறைவு விழா. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் 50,000 கட்டுமான தொழிலாளர்களுக்கு 12 தொழில் பிரிவில் 7 நாள் பயிற்சி அளிக்க வேண்டும் என அரசு ஆணை வெளியிட்டுள்ள நிலையில், திருவள்ளூர் மாவட்டம் முழுவதிலும் உள்ள 1100 தொழிலாளர்களை மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமியின் முயற்சியால் கண்டறியப்பட்டு விளிம்பு நிலையில் உள்ள தொழிலாளர்களான கட்டுமான கொத்தனார் 50 பேர், கார்பெண்டர் 25 பேர், எலக்ட்ரிஷியன் 25 நபர்கள் என 100 கட்டுமான சங்க உறுப்பினர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதமாக அம்பத்தூரில் அமைந்துள்ள அரசு தொழில் பயிற்சி மையத்தில் 7 நாள் சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. செயல்முறை பயிற்சி அளிக்கப்பட்டு அதன் நிறைவு விழாவில் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டன. மேலும் இந்த 7 நாள் பயிற்சியில் பங்கு பெற்ற ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் தங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ள கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக திருவள்ளூர் மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக அரசு வழங்கும் 50,000 மானியத்துடன் 3 லட்சம் பெற்றுத் தருவதாக கூறினார்.